ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி குழம்பு.
நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோம். பாருங்கள்.
உங்களை முட்டை வலிக்கு சொன்னீங்க, யாரு கூப்பிட்டாங்க உங்களை எல்லாம்? எடுத்துக்கோபல ஒண்ணு. அப்பா என்ன
பசி இருந்தா எல்லாம் மேருங்க வேணாது.
வெளியே வந்து பாரு, என் ஜோடிக்காரரு. இதுதான் நல்லா இருக்கும். வெளியே வைக்கிற குழம்பு தான் டேஸ்ட்டாக. கறி குழம்பு தண்ணி மாட்டேங்க போதாது.
ஊற்று ஊற்று, சரியா போகுது, ஊற்று.
அதே மாதிரி இருக்கும் பாரு. வெண்ணிலா குழம்புல இருந்து பாரு.
இதான் இங்கே இருக்குது.
கறி தீஞ்சு போயிரும்.
இல்ல, அடுப்பு அது கிடக்கட்டுமே.
இல்லப்பா, தீஞ்சு போயிரும். இன்னும் கொஞ்ச நேரம் தான் போடாங்காட்டி தீஞ்சிரும். போட்டு எடுத்து வச்சுக்கலாம். தீ வாசம், குழம்பு ஒரு வாசம் கெட்டு போயிடும்.
நல்லா உப்பு எட்டா
உப்புக்குது வெள்ளை உப்பு டப்பாலாம் அதான்.
அப்படி காரம் ஃபேன் ஷாப்ல இருக்குது என்ன?
பச்சை மிளகா தூள்.
நம்ம
இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு விடுக்கா.
உப்பு போடலாமா?
போடு போடு, சரியா போடு
மிளகுத்தூள் கூட போடலாமா? கறி மசாலா தூள்லாம் போடுறாங்க இல்லையா?
போடு போடு, இல்லை போடு.
காரம் ஒரு இஞ்சி இஞ்சி எல்லாம்
உப்பு போட்டால் தான் அப்போ தான் உப்பு ஏறு கரெக்டாக.
போதுமானு போடலாமா?
ஆ போடு போடு.
ஓ, காரமாக தான் பிள்ளைங்க திங்கும்.
இந்த வேலை இந்த கம்பெனிக்கு எடுத்தா எரிக்க ஜாஸ்தி இல்லைன்னா பூரா அப்படியே போட்டு
பத்தெல்லாம் உப்பு டேஸ்ட்.
அந்த பக்கம் போயிடு கைஸ்ரீ, கொஞ்சம் அந்த பக்கம் போயிடு, கொஞ்சம் இல்லை சூடாக இருக்குமா?
வாங்க. காலையில அடுப்பு அடுப்பு
ம் சரி, அந்த சைடு போயிடு.
தண்ணின்னா கொஞ்சம் கூட ஊத்தாண்டமா.
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அப்பதான் உப்பு காரம் ஏறும்.
முருகனே எடுத்து எடுங்க. நீங்க இவ்வளவு நேரம் வேலை ரொம்ப பார்த்து நாங்க எல்லாம் பார்த்து ஏன் அப்படி போட்டு கட்டிட்டாரு. நீ 10 8 லட்சம் 9 லட்சம் வாங்கி கொடுத்தா மாவாசி யாரும் ஆனா போய் ஏற்றணும் 500 ரூபாய் இதுக்கு வீடோ கட்டிக்கணும்னு அண்ணன் கோவத்துல போயிட்டாரு.
நமஸ்காரப்பா.
அப்படி வரல பொண்டாட்டி பார்த்து பேசிட்டு அப்படியே போயிட்டாரு.
அப்ப ஊருக்கு
இல்ல புது வீடு லட்ச லட்சம் இருக்கும்.
ஊர்ல இந்த டைம்ல எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு.
ஆமா, அவன் அப்படியே வீட்டுல கேட்காத வந்துரு வந்துருன்னு அவன் ஃப்ரெண்டுகள் தொந்தரவு பண்றானுங்க.
அதான்
அவனு பூரா முஸ்லீம் தான் ஃப்ரெண்டு.
உப்பு கறி வெந்துக்குமா மோனே?
எங்க இதுல யாரும் இல்லை, முஸ்லீம் தான் ஃப்ரெண்டு.
உப்பு கறி வேணுங்களா?
தெரியலையே,
அதான் நைஸா
அதே மாதிரிதான் தாடியும்
தெரியல.
தானே
வந்து இருப்பான்.
ம், வெந்திருக்காது, இன்னும் வெந்திருக்காது.
இல்ல, அதான் நைஸா வந்து எல்லாம்
இல்லை அப்படி கேட்கானுங்க, என் வீட்டு என்
என்ன பண்ணலாம்? உப்பு கறி வேணுன்றாங்க.
கொஞ்ச நேரம் வேகணும், இன்னொரு ஒரு 10 நிமிஷம் வேகணும்.
பொண்டாட்டி சத்தம் போடல நான்
தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாமா?
ஆ ஊற்றி.
அது எவ்வளோ செலவு பண்ணி கட்டியிருக்கோம் அப்படின்னா அவனை தூண்டுதானோ
அது தீட்டு போகிற அடி.
யாருக்கு பத்திர? உனக்கு வேணும் உப்பு கறி?
நல்லா இருக்கும்.
உனக்கு வேணுமா?
ஆமாம்,
எல்லாம் சேல் ஆயிடுச்சா ஒன்றும் இல்லையா?
உப்பு கறி எல்லாமே எல்லாம் குடுக்காதான் கையை சொல்லிட்டேன்.
இன்னும் குளுக்கா இருக்கும்.
குளுக்கலாமா?
ஆ கிண்ட முடியாது.
ஒரு தட்டு எடுத்துருவாங்க பிள்ளைங்கள அங்கே போட்டா. மோனே தான் தெரியல. அதான் சும்மா எலும்பு எலும்பா இருக்குதா?
இன்னும் 2 போடு. ம், சீக்கிரம் வேகாது.
இரு, எலும்பே வேணாம், சாதக்கறி பார்த்து போடலாம். சரியா போயிருமா?
ம், உப்பு கொஞ்சம் போடு, உப்பு கம்மியாக.
சரியா போயிடா? வீட்டு வரணும்
ம் போடு.
போதுமா?
ம் பாரு.
உப்பு இன்னும் கொண்டாங்க பைத்திரா, பைத்திரா கொண்டாங்க. ஓ ஊற்றிட்டு போகிறான், ஊற்றிட்டு போகிறான். ஊற்றிட்டா அவ்வளோதான். ஒரு கறி வேறு போச்சு. இந்தாங்க
இது என்ன இருக்கா?
மசாலா
ம்
அதான் அரைச்சி வச்சிருக்கேன்.
சினிமா சினிமா பாலகிருஷ்ணன்
தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றுனா போதுமா? குழம்பு கெட்டியே தான் வேணும்.
அப்போ
போதும்.
நான் தான் இருப்பா.
ஆ, நினைக்கிறேன். கொதிக்குது பாரு.
லோகேஷ் கொதிக்குது. பச்சை வாசனை வரும், ஊற்றினா சரியா இருக்கும்.
ஆ.
எந்திரிப்பா.